Welcome to TSS studios. N friends எல்லாம் அருமையாக இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு பக்தி கதை. வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் ரெண்டு பெரிய முனிவர்கள், உங்களுக்கெல்லாம் தெரியும். இதில் விஸ்வாமித்திரர் ஒரு யாகம் செய்கிறார். ஒரு யாகம் செஞ்சோன்னா அந்த யாகம் முடியும் போது தம்மிடம் உள்ள அனைத்து பொருட்களையும் தானம் கொடுத்து விட வேண்டும். அதுதான் அதனுடைய நியதி. அப்போ விஸ்வாமித்திரர் யாகம் பண்ணுறாருன்னு வசிஷ்டருக்கு தெரிஞ்ச உடனே அது நல்லாயிருக்கும், விசேஷமாக அவர்கிட்ட போய் நம்மளும் தானம் வாங்கணும்னு சொல்லிட்டு வரார். யாகம் முடிஞ்சு தானமெல்லாம் கொடுக்குறாரு. இவர்கிட்ட கொடுக்கும்போது ரொம்ப கர்வத்தோடு கொடுக்குறாரு விஸ்வாமித்திரர். இவர் வாங்கிட்டு வந்துடுறார். கொஞ்ச நாள் கழித்து வசிஷ்டர் என்ன நினைக்கிறாரு, நம்மளும் ஒரு யாகம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணுறார். அதை விஸ்வாமித்திரர் கேள்விப்படுறாரு. அவரும் நம்மளும் போய் தானம் வாங்கிட்டு வரலான்ட்டு வரார். ஆனால் விஸ்வாமித்திரர் வர்றதுக்கு உள்ள வசிஷ்டர் யாகத்தையும் முடித்து எல்லா தான தர்மங்களையும் பண்ணி தங்கிட்ட இருக்க எல்லாத்தையும் தானமாக கொடுத்துட்றார். விஸ்வாமித்திரர் வரும்போது இவர்கிட்ட ஒன்றுமே இல்லை, எந்த பொருளும் இல்லை, கண் முன்னால் ஒன்றுமே இல்லை. விஸ்வாமித்திரருக்கு கோபம் பிச்சுக்கிட்டு வருது. அவருக்கு கோபம் வர்றது நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே. என்ன நீ அவமானப்படுத்திட்ட, எனக்கு ஒன்றும் கொடுக்கல வைக்கல ஆய் போகிறார். அப்போ வசிஷ்டர் சொல்கிறார், இல்லை இல்லை, இன்னும் ஒரு விஷயம் இருக்குது என்கிட்ட, சத்சங்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது நல்லவர்களோட கூட்டு சேர்றது, அவர்களோட உரையாடுறது, நல்ல விஷயங்களை பேசுகிறது, கேள்வி பதில் மாதிரி விவாதிக்கிறது, பகிர்ந்துக்கிறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அந்த சத்சங்கத்துக்கு எனக்கு கிடைத்த பலன் ஒரு நாழிகை அளவு. ஒரு நாழிகை அப்படிங்கிறது 24 நிமிடங்கள். அந்த சத்சங்க பலனில் ஒரு கால் பங்கு உங்களுக்கு தரேன், நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறார். இவருக்கு அது பிடிக்கல. சத்சங்க பலன்னா என்ன, சாதாரண விஷயம் அப்படிங்கிற மாதிரி இவருக்கு அசால்ட்டாக இருக்கிறது, அதனால் ஒத்துக்க மாட்டேங்கிறார். அதெல்லாம் முடியாது, என்னை அவமானப்படுத்திட்டேன்னு மறுபடியும் மறுபடியும் அதே மாதிரி சொல்லிட்டு இருக்கார். அப்போ வசிஷ்டர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் போய் சந்திரரையும் சூரியரையும் நான் கூப்பிட்டேன்னு சொல்லி கூட்டிகிட்டு வாங்க அப்படிங்கிறார். சரி போய் பார்ப்போம் அப்படின்னு வேண்டாம் வரப்போ போகிறார். போய் சந்திரர் சூரியர் ரெண்டு பேர்கிட்டையும் இந்த மாதிரி வசிஷ்டர் உங்களை கூப்பிட்டாரு, அதெல்லாம் வர முடியாது, நாங்கள் அங்கே வந்தால் எங்கள் வேலையை யார் செய்கிறது, அது சரியாக வராது அப்படின்னு சொல்லிடுறாங்க. திரும்பி வந்துடுறார். வந்த உடனே மறுபடியும் வசிஷ்டர் சொல்கிறாரு, இப்போ சும்மா தானே கூப்பிட்டீங்க, நான் சொல்கிறத சொல்லி கூப்பிட்டு பாருங்க அப்படின்ட்டு வசிஷ்டர்கிட்ட ஒரு நாழிகை சத்சங்க பலன் இருக்கான். அந்த சத்சங்க பலனில் ஆளுக்கு கால்வாசி கால்வாசி தர்றேன்னு சொன்னார் அப்படின்னு மட்டும் சொல்லி கூப்பிட்டு பாருங்கிறார். மறுபடியும் மறுபடியும் விஸ்வாமித்திரர் வரார். சந்திரனையும் சூரியனையும் பார்த்து இந்த மாதிரி சத்சங்க பலன் கால் கால் பங்கு இருக்குங்கிறாரு, அதை உங்களுக்கு தரேங்கிறாரு, வரீங்களான்னு கேட்குறாரு. உடனே ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. அப்போது இவர் கேட்குறாரு விஸ்வாமித்திரர், முதல்ல கூப்பிட்டதுக்கு வரமாட்டேன்னு, இப்போ என்ன சத்சங்க பலன் கால் பங்குன்னு ஒன்று வரேங்கிற, என்ன நியாயம் அது? இப்போ மட்டும் உங்கள் வேலையை யார் செய்வாங்க அப்படின்னு மடக்கிறார். அந்த சத்சங்க பலனை எல்லாத்தையும் பார்த்துக்குங்க, வாங்க போகலாம், அதை வாங்கிட்டு வருவோன்ட்டு வந்துடுறாங்க. இப்போ 3 பேருக்கும் கால் கால் பங்கு அந்த பலனை கொடுத்துட்டு இவர் கால் பங்கு வச்சுக்கிட்டு எல்லாம் பிரிஞ்சு போயிடுறாங்க. விஸ்வாமித்திரர் கிளம்பி தன்னுடைய இருப்பிடத்துக்கு வரும்போது பார்த்தா வாசலில் 2 பேர் நிற்கிறாங்க. அவங்கள பார்த்தா மகாவிஷ்ணு மாதிரியே இருக்குது. யாருன்னு பக்கத்தில் வந்து பார்த்து கேட்குறார், ஐயா, நாங்கள் மகாவிஷ்ணுவின் ஏவலர்கள், அடுத்த ஜென்மத்தில் ஸ்ரீராமனாக அவதாரம் எடுக்க உள்ளார் சுவாமிகள். அது சமயம் ஸ்ரீராமனுக்கு சுயம்வரம் நடத்த தகுந்த ஆசாரியனாக தங்களை தேர்ந்தெடுத்துள்ளார்கள். எல்லாம் நீங்கள் பெற்ற அந்த சத் சங்க பலன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதனால தான் ராமாயணத்தில் ராமரையும் லக்ஷ்மணரையும் கூட்டிகிட்டு இவர் போய் விஸ்வாமித்திரர் போய் அந்த மற்ற கலைகள்லாம் சொல்லிக் கொடுக்கும்போது அப்படியே அந்த சுயம்வரத்துக்கும் போய் சீதையை கல்யாணம் பண்ணுறாங்க. இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த சத்சங்க பலன் அப்படிங்கிறது வந்து கேட்கும்போது சாதாரணமாக இருக்கும், ரொம்ப அசால்ட்டாக தெரியும். ஆனால் அதில் பெரிய விஷயம் இருக்குது. அதுதான் நம்ம தமிழில் நமக்கு புரிகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்லோரை காண்பதும் நன்று, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்று, நல்லோர் சொல் கேட்பதும் நன்று, அதன்படி நடப்பதும் நன்றுன்னு நல்லவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நல்லவர்கள் ஒரு ஆள் இருந்தாலே பலம் நிறைய இருக்கும் பொழுது, நல்லவர்கள் கூட்டு நிறைய பேர் நல்லவர்கள் இருந்து அவர்கள் சத் சங்கம் என்ற பெயரிலே அந்த நல்ல விஷயங்களை பேசுவதும் அவரோடு நாம் இணங்கி இருப்பதும் அதை கேட்பதும் எவ்வளோ பெரிய பலன் கிடைக்கும் பார்த்தீங்களா? இன்றைக்கி நல்லவர்களை கொஞ்சம் தேடித்தான் கண்டுபிடிக்கணும். இருந்தாலும் பரவாயில்ல, பொறுமையாக தேடுங்க, கண்டுபிடிங்க. ஒரு 2 நல்லவர்களையாவது உங்களுடன் வைத்து கொள்ளுங்கள். இதுதான் இன்றைக்கி விஷயம். நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயமுத்தூர். நன்றி, வணக்கம்.